Hi friends, வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபாவுக்கு நான் எப்படி எளிமையான முறையில் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டேன் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாய்பாபாவுக்கு பன்னீர் கலந்த தண்ணியை முதல்ல ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தூபம் காட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். எந்த சாமிக்கு நாம் அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக வேறு எது பண்ணலனாலும் பரவாயில்ல, பால் அபிஷேகம் மட்டும் கூட பண்ணிக்கலாங்க. ஏன்னா பாலாபிஷேகன்றது ரொம்ப நல்லது. நான் வந்து இன்றைக்கி சாய்பாபாவுக்கு ஒரு 3 விதமான அபிஷேகம் மட்டும் பண்ணலான் இருக்கேன். பால், தயிர், பன்னீர், இது மூணும் இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பால் அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து தயிர் அபிஷேகம் தான் பண்ண போகிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பண்ணுங்க. எந்த தெய்வத்துக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போதும் அந்த தெய்வத்துக்கு உண்டான துதியை சொல்லிக்கிட்டே பண்ணால் அதுக்கான சக்தி கொஞ்சம் கூடும். இப்போ தயிர் அபிஷேகம் முடிச்சிட்டேன். அதுக்கு தூப ஆராதனைலாம் காட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ பன்னீர் அபிஷேகம் தாங்க பண்ணுறேன். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே சாய்பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 3 பொருளை வச்சு மட்டும் கூட சாய்பாபாவுக்கு அபிஷேகம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அபிஷேகம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. எந்த தெய்வத்துக்கும் நாம் முறையிடுறதுக்கு முன்னாடி ஒரு குரு வேணும். அப்படி குருவாக நான் தேர்ந்தெடுத்தவர் தான் சாய்பாபா. நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா சாய்பாபாட்ட சொன்னோம்னா போதும், அவர் நமக்காக தெய்வத்துக்கிட்ட போயிட்டு முறையிடுவாருங்க. இப்போ சாய்பாபாவை குளிப்பாட்டி நல்லா தொலைச்சிட்டு துணியெல்லாம் போட்டுட்டேன். அதுக்கடுத்தது அவருக்கு ருத்ராட்ச மாலை போட்டுட்டு பூவும் என்கிட்ட கொஞ்சம் மல்லிகைப்பூ இருந்தது, அதை வச்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி சாய்பாபாவுக்கு நெய்வேத்தியமாக நான் வந்து கேசரி தாங்க செஞ்சுருந்தேன். மோஸ்ட்லி சாய்பாபாவுக்கு நான் எப்பயுமே நெய்வேத்தியமாக கேசரி தான் செய்வேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மாதிரி காலையிலையும் செய்யலாம், ஈவினிங்கும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து சாய்பாபாவுக்கு ஈவினிங் தாங்க மாலை ஆரத்தி பாடலோட இந்த சாய்பாபா ஆரத்தியை முடித்தேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.